Welcome student. இந்த வீடியோவில் அலகு பயிற்சி இது வந்து 10வது வகுப்பில் உறவுகளும் சார்புகளும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த அலகு பயிற்சி இருக்குது. இதனுடைய ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்கள். X square minus 3x y square plus 4y மற்றும் -2 5 ஆகிய வரிசை ஜோடிகள் சமமெனில் எக்ஸ் மற்றும் ஒய்யை காண்க. இப்போ இதுவும் இதுவும் சமம்னு போட்டிருக்கு, அப்படிதானே? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x வந்து 2ன்னு வச்சுக்கணும். ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 4y வந்து 5ன்னு வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு நம்ம இந்த கணக்கை என்ன செய்யணும், சரி பார்க்கலாம். பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x Y square plus 4y சமம் -2 5, ரெண்டுமே வரிசை ஜோடி, சரிதானா? இது வந்து ஒரு வரிசை ஜோடி, இது ஒரு வரிசை ஜோடி, ரெண்டுமே சமம். அப்போ இந்த எக்ஸு அப்படின்னா -2க்கு சமம், இந்த ஒய்னா 5க்கு சமம். இப்போ நீங்கள் இப்படி பண்ணிடணும். இப்போ இதை நம்ம எடுத்து எழுத போகிறோம். பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3x சமம் வந்து -2க்கு, ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 4y சமம் வந்து 5க்கு. இப்போ இந்த -2 இந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் 2ஆக மாறிடும், 0. இப்போ இது வந்து மைனஸாக மாறிடும், 0. இப்போ இது வந்து நம்ம காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்துறது எப்படி அப்படின்னா பாருங்கள், காரணிப்படுத்தும் போது எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் மைனஸ் 2 சமம் 0ன்னு வந்துடும். இப்போ எக்ஸ் மைனஸ் 1 0 எக்ஸ் மைனஸ் 2 0. இப்போ இது வந்து வலது பக்கம் போகும்போது எக்ஸ் is equal to வரும்போது ப்ளஸ் 1 ஆயிரும், எக்ஸ் is equal to வரும்போது ப்ளஸ் 2 ஆயிரும். அதுமாதிரி ஒய் இதே மாதிரி தான். பாருங்கள், ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 4y minus 2. இப்போ 1ஐயும் 5ஐயும் பெருக்கும்போது மைனஸ் 5, சரியா? மைனஸ் 1 ஒரு 5. இப்போ வந்து பெருக்குனா 5 வரணும், கூட்டினா 4 வரணும். பெருக்கும்போது மைனஸ் 5, கூட்டும்போது 4 வந்துட்டா. இப்போ 5 ப்ளஸ் 5 மைனஸ் 1 கூட்டும்போது 4. சரி, இப்போ ஒய் மைனஸ் 1 ஒய் ப்ளஸ் 5. இப்போ ஒய் மைனஸ் 1 0வா, ஒய் ப்ளஸ் 5 0வா. இப்போ ஒய் ஈக்குவல் டுங்கும்போது இது வந்து மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் மைனஸாக மாறிடும். அப்போ எக்ஸ் வந்து 1 2, ஒய் வந்து 1 மைனஸ் 5. இதுதான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு அடுத்த சம் பாருங்கள். ஏ கிராஸ் ஏ கார்ட்டீசியன் பெருக்கல் பலனில் 9 உறுப்புகளில் உறுப்புகள் -1, 0 மற்றும் 1, -1 இருக்கிறது எனில் ஏயில் உள்ள உறுப்புகளை காண்க மற்றும் ஏ கிராஸ் ஏயின் மீதுள்ள உறுப்புகளை காண்க. இப்போ வந்து இதில் பார்த்தா 9 உறுப்பு இருக்கும் ஏ கிராஸ் ஏயில். ஆனால் 2 உறுப்பு நமக்கு கொடுத்தாச்சு. மீதி உள்ள உறுப்பு என்னன்னு கேட்டிருக்கு. அடுத்து ஏ கிராஸ் ஏயின் மீதமுள்ள உறுப்புகள், ஏ உள்ள உறுப்புகளை கொடுத்துட்டு மீதமுள்ள உறுப்புகளையும் கொடுக்கணும், சரியா? இப்போ பாருங்கள், இப்போ ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஏ வந்து நமக்கு 2 உறுப்பு தான் கொடுத்துருக்காங்க. 2 ஏ பெருக்கணும். பார்க்கலாம்.
இப்போ ஏல வந்து -1 0 0 1ன்னு கொடுக்கு. இப்போ நம்ம பூஜ்ஜியத்தை ஒரு தடவை தான் எழுதணும். -1 0 1 இது வந்து ஏ. இந்த ஏயை ரெண்டு தடவை எழுதிட்டு நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். பாருங்கள், ஏல உள்ள வந்து -1 0 1. இப்போ ஏயை ரெண்டு தடவை எழுதிக்கிறோம். எழுதிட்டு கார்ட்டீசியன் பெருக்கல் -1 -1 -1 0 -1 1 இந்த மாதிரி பெருக்கணும். அது மாதிரி 0 -1 0 0 0 1, இந்த மாதிரி 1 -1 1 0 1 1 இந்த மாதிரி நம்ம உறுப்புகளை எழுதிட்டு இப்போ இதில் இருக்க ஏற்கனவே ரெண்டு உறுப்பு கொடுத்துருக்காங்க நமக்கு. எதெல்லாம் கொடுத்துருக்காங்க? -1 0 0 1 அப்படிதானே? இப்போ -1 0 தான் இருக்குது, 0 1 இருக்குது. இந்த ரெண்டையும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எழுதணும். இது மீதமுள்ள உறுப்புகள். சரியா? தேர்ட் சம் பாருங்கள். F of x equal to square root of x minus 1. இது எப்போ இருக்கணும்னா x greater than equal to, அதாவது ஒன்றை விட பெருசாகவும் இருக்கணும், ஒன்றும் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து 4 எப்போ வரணும்னா x equal to less than 1, ஒன்றை விட குறைவாக இருக்கும்போது f of 0, f of 3, f of a plus 1, a equal to greater than equal to 0 என கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகியவற்றை காண்க. இப்போ இந்த நான்கை நம்ம பார்க்கணும் இதை வச்சு. இப்போ எஃப் ஆஃப் 0 அப்படின்னா நமக்கு வந்து என்னது? ஒன்றை விட குறைவாக இருக்கணும், அப்படி தானே? அப்போ வந்து 4ஆக இருக்கும், சரிதானே? இப்போ எஃப் ஆஃப் 0 வந்து 4. அடுத்து எஃப் ஆஃப் 3னா என்னென்னு பார்க்கணும். பாருங்கள், எஃப் ஆஃப் 3 அப்படி வந்து நமக்கு என்னது? ஒன்றை விட பெருசு. அப்போ பெருசுங்கும் போது நம்ம x minus 1 square root of x minus 1 பார்க்கணும். அப்போ எக்ஸ் இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? 3 போடணும். பாருங்கள், ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 மைனஸ் 1, 3லேருந்து 1 கழிச்சா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 2. இதுதான் இந்த கணக்குக்கு ஆன்சர். அடுத்து ஏ ப்ளஸ் 1 இது வந்து எப்படி இருக்கணும்னா பூஜ்ஜியத்தை விட பெருசாகவும் இருக்கணும், பூஜ்ஜியமாகவும் இருக்கலாம். சரியா? இப்போ ஏ ப்ளஸ் 1 வந்து நம்ம அப்படியே போட்டுக்குவோம். இங்கே உள்ள -1, இந்த எக்ஸ் மைனஸ் 1 இருக்கா, இது இங்கே வந்துடும். அப்போ ப்ளஸ் 1 மைனஸ் 1 எப்படி போயிடும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏ. இதான் நமக்கு ஆன்சர். ஃபோர்த் சம் பாருங்கள். ஏ வந்து 9 10 11 12 13 14 15 16 17 வந்து ஏ கணம் எங்கே மற்றும் எஃப் ஆனது வந்து ஏலேருந்து என் ஆனது எஃப் ஆஃப் என் வந்து எண்ணுக்கு சமம். சரியா? இது வந்து அதிகபட்ச பாகக்காரணி என வரையறுக்கப்பட்டால் எஃப்இன் வரிசை ஜோடிகளின் கணத்தை எழுதுக மற்றும் எஃப்இன் வீச்சகத்தை. முதல்ல வரிசை ஜோடி கணம், முப்பது ஒரு கணம், இதை வந்து வரிசை ஜோடியாக மாற்றணும். அடுத்தது வீச்சகம் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒவ்வொரு நம்பருக்கும் இப்போ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 9ன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இதை எழுதியாச்சு, 9ன்னு வச்சுட்டு 9க்குரிய பாகக்காரணி கண்டுபிடிப்போம். மும்மூணு ஒம்பது, மூணு ஒம்பதுனா 3 தான் பெருசு. அப்போ 3 அந்த 9ஐயும் எழுதிடணும். 9னா 3. அது மாதிரி 10க்கு 2 10, அதாவது 5, 5 தான் 5 2ம் இதில் 5 பெருசு. அப்போ 5ஐயும் 10ஐயும் எழுதிடணும். 11க்கு 11 தான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ 11 11. அடுத்து 12க்கு 4 3 12, 4 3. அப்போ இதில் வந்து என்னது?
அதாவது இரண்டு மூன்று, அதாவது நான்கு அப்புறம் ரெண்டு அளவுக்கு ரெண்டு வந்துடும். அப்போ ரெண்டு மூணில் மூணு தான் பெருசு, 12 மூணு, 13க்கு 13 தான். அப்போ 13 13 போட்டாச்சு. 14க்கு வந்து ஏழு, அதாவது ஏழு ரெண்டு. அடுத்து இது வந்து பெருசு ஏழு, அப்போ 14 ஏழு. 15க்கு அதேமாதிரி தான் மூணு அஞ்சு, அப்போ அஞ்சு 15. 16க்கு ரெண்டு தான் பெருசு, 16 ரெண்டு. 17க்கு 17 தான். இப்போ இது வந்து வரிசையோடு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் வீச்சகம்னா என்னது? ரெண்டாம் நம்பர். முதல் நம்பர் வந்து மதிப்பகம், ரெண்டாவது வர நம்பர் வந்து வீச்சகம். அப்போ மூன்று ஐந்து 11 மூன்று 13 ஏழு ஐந்து. இப்போ ஐந்து வந்து ரெண்டு தடவை வருது. அப்போ ஒரு தடவை நம்ம எழுதிக்கிடுவோம். இரண்டு, அடுத்து 17. பாருங்கள், இதை அப்படியே எழுதிட்டு திரும்ப வந்து நம்ம வீச்சகம் எழுதுவோம். இதை வந்து ஏறு வரிசையில் எழுதிடுவோம். முதல்ல சின்ன நம்பர்லேருந்து பெருசு வந்துடும். சரியா? அப்போ ஐந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து square root of one plus square root of one minus square root of one minus x square என்ற சார்பின் மதிப்பகத்தை காண்க. இப்போ வந்து நமக்கு மதிப்பகம் கேட்டிருக்கு. இப்போ இதில் square root of one minus x squared நம்ம எடுத்துக்கிடுவோம். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பூஜ்ஜியமாக இருக்கும், இல்லை அதை விட பெருசாக இருக்கும். ரெண்டு புறமும் வகைப்படுத்தணும். பாருங்கள், இதை ஸ்கொயர் பண்ணும்போது ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடக்கு, இதை ஸ்கொயர் பண்ணும்போது ஜீரோ தான். இப்போ வந்து மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டு இந்த ஒன்று வந்து அந்த பக்கம் வந்துடும், மைனஸாக மாறிடுது. இப்போ x squared less than or equal to ஒன்று. பாருங்கள், லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னா ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே வரும். அப்படி வரப்போ நமக்கு என்னது மைனஸ் ஒன்று less than or equal to plus ஒன்று. அப்போ மைனஸ் ஒன்றா இருக்கும், ஒன்று இருக்கணும், ஒன்றை விட கீழே இருக்கணும். அப்போ பாருங்கள், மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று, இதுதான் மதிப்பகம். நெக்ஸ்ட் ஆறாம் பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து x squared, g of x மூணு எக்ஸ் மற்றும் ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் டூ எனில் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் சமம் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். அதாவது இதுவும் இதுவும் சமமாக இருக்கணும். முதல்ல இந்த பக்கம் கண்டுபிடிக்கணும். நம்ம எஃப்ஐயும் ஜியையும் சேர்க்கணும், எஃப்ஐயும் ஜியையும் சேர்க்கணும், பிறகு ஹெச்சை சேர்க்கணும். சேர்த்துட்டு அது பிறகு எஃப்ஐயும் அதாவது ஜியையும் ஹெச்சையும் சேர்த்துட்டு பிறகு எஃப்ஐ சேர்க்கணும். சேர்த்துட்டு சமமாக இருக்கான்னு பார்க்கணும். பாருங்கள், கணக்கை எழுதிடுவோம். இது சமமாக இருக்கணும். முதல்ல எஃப் சேர்ப்பு ஜி கண்டுபிடிப்போம். F of g of x. அப்போ நமக்கு ஜி எக்ஸ் இருக்க இடத்துல நம்ம என்ன வரணும்? த்ரீ எக்ஸு, இந்த f of g of x. அப்போ த்ரீ எக்ஸு 3x whole square. இப்போ 9 எக்ஸ் ஸ்கொயர். இது வந்து நம்ம ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம அடுத்து ஹெச் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், ஹெச் எக்ஸ். இப்போ இதுக்கு வந்து எக்ஸு, எஃப் சேர்ப்பு ஜி வந்து பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 2. இப்போ ஏற்கனவே நம்ம 9 எக்ஸ் கண்டுபிடிச்சோம், 9 எக்ஸ் மைனஸ் ஹோல் ஸ்கொயர். இது வந்து எனது ஒன்றாவது சமன்பாடு. இது இடது பக்கம் கண்டுபிடிச்சாச்சு. என்னமோ வலது பக்கம். வலது பக்கம் பாருங்கள், ஜி சேர்ப்பு H, G of H of X. சரியா? பாருங்கள், x minus 2 3 x minus 2. இப்போது எஃப் சேர்க்கணும். எஃப் சேர்க்கும்போது 3 x minus 2 the whole square வந்துடும். அப்போ 3 3 9, 9 x minus 2 the whole square. சரியா? இப்போ வந்துட்டா இதே மாதிரி இங்கே வந்துட்டா. ஆக ரெண்டும் பார்த்தா நமக்கு வந்து சரிபார்க்கப்பட்டது. அடுத்து ஏழாவது கணக்கு பாருங்கள். ஏங்கிற கணம் 1 2, பி வந்து 1 2 3 4, சி வந்து 5 6 மற்றும் டி வந்து 5 6 7 8. இப்போ 4 கணங்கள் கொடுத்தாச்சு. எனில் ஏ கிராஸ் சி ஆனது பி கிராஸ் டி உட்கணமா என சரிபார்க்க. இப்போ இதில் இருக்கிறது இதில் வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இதான் நமக்கு கணக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஏ கிராஸ் சி, ஏயும் சியை நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் சி ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். பாருங்கள், கார்ட்டீசியன் பெருக்கல். இப்போ ஏயும் சியும், இது ஏ இது சி. பாருங்கள், 1 5 1 6 2 5 2 6. இது வந்து ஏ கிராஸ் சி. இப்போ பி கிராஸ் டி வந்து என்னது? பி இது டி இது. இப்போ 1 கொண்டு 5, 1 கொண்டு 6, 1 கொண்டு 7, 1 கொண்டு 8 போட்டிருக்கா. இது மாதிரி 2 கொண்டு 2 5 2 6 2 7 2 8. இது மாதிரி 3 கொண்டு 3 5 3 6 3 7 3 8. அது மாதிரி 4 5 4 6 4 7 4 8. இந்த மாதிரி இப்போ போட்டாச்சு. இப்போ A into C B into D. இப்போ இதில் உள்ளது இங்கே வருதான்னு பார்க்கணும். அதான் உட்கணம். இப்போ 1 5 இருக்கா? இங்கே இருக்கா? 1 6 இருக்கா? இருக்கா? 2 5 இருக்கா? 2 6 இருக்கா? இப்போ இதுதான் இருக்குது. அப்போ நம்ம என்ன எழுதணும்? ஏ இன்ட்டு சியில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் பி கிராஸ் டியில் உள்ளது. எனவே ஏ கிராஸ் சி வந்து பி கிராஸ் டியின் உட்கணம் ஆகும். இந்த மாதிரி எழுதணும். எட்டாம் கணக்கு. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து x minus 1 by x plus 2 x சமமில்லை மைனஸ் 1, சரியா? எங்க எக்ஸ் சமமில்லை 0 எனில் f of f of x minus 1 by x என காட்டுக. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து x minus 1 by x plus 1, f f of x வந்து f of x minus 1 by x plus 1. இந்த சமன்பாடு அப்படியே எழுதிக்கிட்டோம். அரை சமன்பாடு கீழே இதில் மைனஸ் 1, இங்கே ப்ளஸ் 1, ஒன்று கீழே ஒரு 1 இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கிடணும். வச்சுட்டு பாருங்கள், இப்போ x minus 1 minus x plus 1, கீழே எக்ஸ் ப்ளஸ் 1, அதுமாதிரி இங்கே கீழே x minus 1 plus 1 x plus 1. இப்போ இந்த எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 1 அடிபட்டு போயிடும். பாருங்கள், x minus 1 minus 1 minus x minus 1 இருக்கா? கீழே 2x. இப்போ இதில் மைனஸ் 2, ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் 2, கீழே 2x. அப்போது இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கும் அடிபட்டு போயிடும். ஆக மைனஸ் 1 பை எக்ஸ். அடுத்து 9, சார்பு எஃப் மற்றும் ஜி ஆகியவை f of x equal to 6x plus 8, g of x வந்து x minus 2 by 3 எனில் 1 ஜிஜி 1 பை 2 இன் மதிப்பை காண்க. ஜிஎஃப் ஆஃப் எக்ஸ் எளிய வடிவில் எழுதுக. இந்த ரெண்டு கணக்கு நம்ம பார்க்கணும். ஜி ஆஃப் எக்ஸ் வந்து x minus 2 by 3, g of x நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸுக்கு பதில் நம்ம 1 பை 2 போட்டால் இது வந்து மைனஸ் 2 பை 3 இருக்கா? எக்ஸ் மைனஸ் 2 பை 3, இதில் வந்து 1 மைனஸ் 4 பை 2 பை 3. அதான் இதில் வந்து அரை 1 பை 2 இருக்குது. இப்போ ரெண்டு ரெண்டு பேருக்கும் நமக்கு 4, 1 பை 1 மைனஸ் 4 பை 2, சரியா? இந்த 3 கீழே வந்துடும். கீழே வந்து இப்போ வந்து 1ல் 1 மைனஸ் 4னா மைனஸ் 3 பை 2. இதை மாற்றி போடும்போது 3 கீழே ஒரு 1 இருக்க மாதிரி வச்சுட்டோம்னா 1 மேலே வந்துடும், 1 பை 3. இப்போ அடி கொடுத்தா 1 பை 2. ஆக மைனஸ் 1 பை 2 மைனஸ் 2 பை 3. இங்கே அதே மாதிரி தான், ரெண்டு பெருக்குனா 4 மைனஸ் 1 மைனஸ் 4 பை 2 3 பை 1. இதில் 1 இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஆக 5 மைனஸ் 5 பை 2 பெருக்கல் மாற்றி போடணும், 1 மேலே வந்துடும். பாருங்கள், ஒரு 5 5 2 6 மைனஸ் 5 பை 6. ஜிஎஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஜி வந்து ஆர்எக்ஸ் ப்ளஸ் 8 நம்ம கொடுத்துருக்கு. இதில் பாருங்கள், ஜி ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் மைனஸ் 2, இந்த இது அப்படி வரும், இது அப்படியே வந்துடும், சரியா? பாருங்கள், 6 மைனஸ் 6 எக்ஸ் ப்ளஸ் 8 மைனஸ் 2 பை 3. இப்போ இதில் கழிக்கணும், கழிச்சா நமக்கு 8 வரும். 6 எக்ஸ் ப்ளஸ் 8இல் 2 போனால் 6 பை 3. இப்போ வந்து இந்த 6ஐ வெளியே எடுத்துருவோம். எக்ஸ் ப்ளஸ் 6 பை 3. ஆக ஒரு 3 3 ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஆறு பை த்ரீயா. இப்போ இந்த ஆறை வெளியே எடுத்தோம்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இதில் வந்து ஒன்று, இது வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இப்போ வந்து கீழே 3, இப்போ ஒரு 3 3, இரு 3 6, இதில் வந்து 2 வரும். ஆறா? ஆக 2 எக்ஸ் ப்ளஸ் 1 இதான் என்னது ஆன்சர். நெக்ஸ்ட்டு 10, பின்வருவற்றின் மதிப்பெண்களை எழுதுக. எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று by x minus three, P of x வந்து மைனஸ் ஐந்து பை நாலு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று, த்ரீ வந்து ஜி ஆஃப் எக்ஸ் வந்து square root of x minus 2, fourth வந்து ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ப்ளஸ் 6. இப்போ இது வந்து நம்ம பார்க்கலாம் மதிப்பெண்கள், இது கூட மதிப்பெண் கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் ப எக்ஸ் மைனஸ் நைன், இது வந்து பின்ன மாதிரி இருக்குது. பின்னத்தை நம்ம பகுதி மட்டும் பார்க்கணும். எக்ஸ் மைனஸ் நைன் வந்து 0, இப்போ எக்ஸ் வந்து 9. அப்போ எக்ஸ் ஒன்பதுன்னு சொன்னால் நமக்கு என்ன வரும்னா அதில் மதிப்பகம் 9 மட்டும் வராது, அது எல்லா மெய்யெண்களும் என்ன செய்யும் அதில் வரும். அடுத்து பாருங்கள், பி ஆஃப் எக்ஸ் வந்து மைனஸ் ஐந்து பை நாலு எக்ஸ் ஸ்கொயர் ஒன்று, இதில் வந்து என்னது எல்லா மெய்யெண்களுக்கும் வரையறுக்கப்படுகிறது. எனவே மதிப்பகம் பி ஆஃப் எக்ஸ் வந்து 6, அதாவது மெய்யெண்கள் அப்படின்னு சொல்லி. அடுத்து ஜி ஆஃப் எக்ஸ் வந்து square root minus two x minus two. பாருங்கள், 0 அதுக்கு மேலே, அப்போ என்ன வரும் 2. அடுத்து ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ப்ளஸ் 6, ஹெச் ஆஃப் எக்ஸ் எல்லா மெயின்களுக்கும் வரையும். எனவே மதிப்பகம் 6 தான், இதுவும் 6. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.